இனிய மாவட்டம் இந்த கோவை மாவட்டம் கல்வி வளமும் தொழில் வளமும் கொண்ட தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டரான இந்த கோவை கொஞ்சம் கொங்கு தமிழை கொண்டது தமிழ் செம்மொழி மாநாட்டை கண்டது பலமுறை கோவைக்கு நான் வருகை தந்து பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வச்சிருந்தாலும் இன்னைக்கு மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கேன் சென்னை காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த நாலாம் தேதியோடு பெயரோடு கூடிய பெருமழை பெய்தது நாற்பத்தேழு ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு மழை பெய்தது அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடவும் மழைக்கு பிறகு போர்க்கால அடிப்படையிலும் செயல்பட்டு அரசு எதிர்கொண்டுச்சு கடுமையான மழை ஒரு நாள் முழுக்க பெய்தது மழை நின்னதும் நிவாரணப் பணிகளை நாங்கள் தொடங்கிட்டோம் மறுநாள் காலையிலே முக்கிய சாலைகளில் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டுச்சு பெரும்பாலான பகுதிகளுக்கு மின் இணைப்பானது மூன்று நாட்களுக்குள்ள கிடைச்சது புறநகரில் ஒரு சில பகுதிகள் நீங்களாக நான்கைந்து நாளில் மற்ற அனைத்து பகுதிகளும் இயல்பு வாழ்க்கை திரும்பிச்சு அந்த மாவட்டத்து மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு அறிவிச்சு நேற்று நானே தொடங்கி வச்சேன் இது கிடையில ரெண்டு நாளாக தென் மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்து வருது அரசு இயந்திரம் முழுமையா தென் மாவட்டங்களில் குவிக்கப்பட்டிருக்கு நேற்றுக்கும் இன்னைக்கு காலையில் இங்க வர்ற வரைக்கும் அதிகாரிகள் அமைச்சர்களோடு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தேன் சென்னையில் செயல்பட்டதைப் போல அந்த அனுபவங்கள் கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தென் மாவட்ட மக்களை காப்போம் இது உறுதி திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடி திட்டங்கள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மகளிர் விடியல் பயணம் இல்லம் தேடி மக்களை தேடி மருத்துவம் நான் முதல்வன் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு பெண் திட்டம்னு பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் மூலமா சமுதாயத்தில் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் மாற்றுத்திறனாளிகள் பெண்கள்னு நலியுற்ற எல்லா தரப்பு மக்களோட காவலனா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது இந்த திட்டங்களுடைய பயன்கள் எல்லாம் கடைகோடி மனிதருக்கும் போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஆய்வு செய்ய கல ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தை தொடங்கினேன் நானே சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு நேரடியாக போய் கள நிலவரங்களை ஆய்வு செஞ்சேன் மண்டல வாரியா கூட்டங்கள் நடத்தி அறிவுரைகளை வழங்கி கொண்டு வருகிறேன் அந்த ஆய்வுகள் மூலமா பொதுமக்கள் பயனடைகிறத பார்க்க முடிகிறது பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு போக வேண்டிய அவசியமின்றி பெரும்பாலான அடிப்படை சேவைகள் இணையதளம் வழியா வழங்கப்பட்டு வருது மக்கள் அடிக்கடி அணுகிற துறைகள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஊரக வளர்ச்சித்துறை நகராட்சி நிர்வாகத்துறை ஆதி திராவிடர் நலத்துறை பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை கூட்டுறவுத்துறை சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை மாற்றுத்திறனாளிகள் துறை சமூக நலன் மற்றும் மகளிர் துறை எரிசக்தி துறை ஆகிய பதிமூன்று அரசு துறைகள் மூலம் மக்களுக்கு பல்வேறு சேவைகள் செய்யப்படுகிறது இந்த சேவைகளை பெறுவதில் அடித்தட்டு மக்கள் சில சிரமங்களை எதிர்கொள்கிறாங்கன்னு அரசுக்கு தெரிய வந்துச்சு இந்த சேவைகளை இணையதளங்களில் பதிவேற்றம் செய்ய செய்யுதல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுல மக்களுக்கு சில சிரமங்கள் இருந்துச்சு இந்த சிரமங்களை போக்கி மக்களுக்கு உதவுற வகையில் ஒரு உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய திட்டம்தான் இந்த மக்கள் முதல்வர் திட்டம் முதல்வரின் முகவரி துறையால் இன்னைக்கு தொடங்கி வைக்கப்படுது அரசோட சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் எல்லா பொதுமக்களுக்கும் எல்லா சேவைகளும் எளிதாக கிடைக்க செய்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் அதாவது செயல்முறையை விரைவுபடுத்துறது தாமதங்களை குறைக்கிறது சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களை குறைக்கிறதுன்னு விரைவாகவும் எளிதாகவும் சேவைகள் வழங்குகிற நோக்கத்தில் தான் திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு மாற்றுத்திறனாளிகள் முதியோர் போன்றவர சிரமங்கள் முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதையெல்லாம் தீர்த்து இந்த திட்டம் தனி கவனம் செலுத்தும் எல்லா நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் எல்லா மாவட்டங்களையும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கும் அதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது இந்த முகாம்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் எல்லோரும் ஒரே குடையின் கீழ் கூடி மக்களோட கோரிக்கைகளை வாங்கி பதிவு செய்வாங்க முகாம்களை பெறப்படுகிற மனுக்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட துறைகளால் முப்பது நாட்களுக்குள்ள உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும் இந்த திட்டம் என்னோட நேரடி கண்காணிப்பில் இருக்கும் இந்த முகாம்கள் ரெண்டு கட்டங்களாக நடைபெறும் முதல் கட்டமாக புயல் பாதிச்ச சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சிகள் நகராட்சிகள் பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்கள் அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளையும் ஏறத்தாழ எழுநூற்றி நாற்பத்தைந்து முகாம்கள் நடத்தப்படும் இப்போ கோவையில் நான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கேன் இதே சமயத்தில் அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய மாவட்டங்கள்லையும் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்கள்லையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த முகாம்களை தொடங்கி வைக்கிறாங்க சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண உதவித்தொகை வழங்குறது முடிஞ்சதும் ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் ரெண்டாம் கட்டமாக எல்லா மாவட்டங்களிலும் இருக்க ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட இருக்கு இந்த முகாமில் பெறப்படுகிற எல்லா கோரிக்கைகளும் அரசால் பரிசீலிக்கப்பட்டு முறையான கோரிக்கையாக இருந்தால் நிறைவேற்றி தரப்படும் என்று நான் இங்கு உறுதியளிக்கிறேன் பொதுமக்கள் கொடுக்கிற கோரிக்கைகள் அனைத்தும் மக்களுடன் முதல்வர் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் தொடர்புத்துறை அலுவலர்கள் சேவை வழங்குறதுக்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் முகாம்களிலே வாங்கி பரிசீலிப்பாங்க எல்லா முகாம்களிலையும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை அதன் மூலம் இ சேவை மையங்கள் அமைக்கப்படுது பொதுமக்கள் இந்த முகாம்களை நல்ல முறையில் பயன்படுத்தி உரிய சேவைகளை பெற்று பயனுடையனு நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் தொடர்புடைய துறை அலுவலருக்கு உங்கள் முதலமைச்சர் அன்போடு கூறிக்கொள்வது மக்கள் அளிக்கிற ஒவ்வொரு மனுவுக்கு முடிவு காண்பது என்பதே முக்கியம் என்று நினைக்காம விடிவு காண்பதே நோக்கம் அதுதான் உண்மை அப்படித்தான் செயல்பட்டாகணும் அரசு மேல ஏழைகள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வலுவடையும் கண்களில் கண்ணீரோடும் வாடிய முகத்தோடவும் ஆனால் இதயத்தில் நம்பிக்கையோடவும் தலைமை செயலகத்தில் வரிசையாக பொறுமையாக நின்று மனு கொடுக்கிற மக்கள் இப்போவும் அவங்க பார்க்க முடியுது பொதுமக்கள் கோட்டையை நோக்கி இப்படி வர்றத மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட அலுவலர்களும் குறைக்கணும் வட்ட அளவில் முடிய வேண்டியத வட்ட அளவிலையும் மாவட்டத்தில் முடிய வேண்டியதை மாவட்ட அளவிலும் முடிச்சு வைக்க போதிய முயற்சிகளை உடனுக்குடன் மேற்கொள்ளணும் நம்மை நாடி வர்ற பொதுமக்களுக்கு அரசின் சட்ட வரைக்கு உட்பட்டு அவங்க குறைகளை களைய முழு ஈடுபாட்டோடவும் அரசு பணி அர்ப்பணிப்பு உணவோடும் பணியாற்ற வேண்டும் எல்லாத்துறை அவசரவர்களையும் நான் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கிறேன் மக்கள் கொடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கணும் என்ற கட்டாயத்தில் டெம்பரவரியா பயனில்லாத பதில்களை கொடுக்கறத என்னால் ஏற்றுக்க முடியாது காரணம் சொல்பவர் காரியம் செய்ய மாட்டார் என்பது தமிழ் பழமொழிகளில் ஒன்று ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கோரிக்கை மனுக்களை தட்டி கழிச்சிடக்கூடாது மக்களுக்கு நம்பிக்கை என்பது அரசாங்கம் தான் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்கள் சேவகர்களான நமக்குத்தான் இருக்கு மக்களுடன் முதல்வர் திட்டம் ஒரு சிறப்பு திட்டம் சிறப்புட விண்ணப்பங்களை சரியா பரிசீலனை பண்ணி பயனுள்ள வகையில இறுதியான பதில்களை வழங்கணும்னு எல்லாத்துறை அலுவலர்களையும் மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டம் முழுமையான வெற்றி பெறணும் மக்களுடைய முதல்வர் திட்ட தொடக்க விழாவுக்கு கோவைக்கு வந்திருக்கிற எனக்கு கோவைக்கான சிறப்பு திட்டங்களையும் தொடங்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த விழாவில் செம்மொழி பூங்கா அமைக்க கால்கோல் நாட்டப்பட்டிருக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழாம் நாள் வரை கோவை மாநகரில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு அரசின் சார்பில் உலக தமிழ் செம்மொழி மாநாடு மிக சிறப்பாக நடத்தப்பட்டுச்சு அந்த மாநாட்டில் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்து அன்று நிறைவுரை ஆற்றின முத்தமிழறிஞர் அவர்கள் பதினைந்து அறிவிப்புகளை வெளியிட்டார் அதில் ஒன்று தான் கோவை காந்திபுரம் கிட்ட செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்பது தாவரவியல் தோட்டத்தில் பின்புலமாக வச்சு இந்த பூங்கா அமைக்கப்படவிருக்கு பொதுமக்கள் இயற்கையை தெரிஞ்சிக்கவும் புரிஞ்சிக்கவும் அனுபவிக்கவும் ஏற்ற வகையில் தாவர இனங்கள் நிலைக்கத்தக்க வகையில் நீலகிரி உயிர்கோள படுக்கையில் இருக்கிற அரிய வகை தாவரனங்களை பாதுகாத்தல் மற்றும் சுற்றுச்சூழல் ஆளுமையை மேம்படுத்தும் நோக்கில் செம்மொழி பூங்கா கோவையில் அமைக்கப்படுது இதோட முதல் கட்டமாக நாற்பத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பிலும் இரண்டாவது கட்டமாக நூற்றி இருபது ஏக்கர் நிலப்பரப்பிலும் இந்த செம்மொழி பூங்கா அமையவிருக்கு இந்த பூங்கா நூற்றி முப்பத்தி மூணு கோடி இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உலக இந்தியாவிலேயே தனித்துவத்தோடு பல சிறப்புகள் அதில் அடங்கியிருக்கும் இந்த பூங்காவில் செம்மொழி வனம் மகரந்த வனம் மூலிகை வனம் நட்சத்திர வனம் நறுமண வனம் போன்ற இருபத்தி மூணு வகையான தோட்டங்கள் அமைக்கப்படும் இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்துக்கு இன்னைக்கு அடிக்கல் நாட்டுறதுக்காக நான் மிகுந்த பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த விழா ஏற்பாடுகள் எல்லாம் மிக சிறப்பாக செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் கோவை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் உள்ளிட்ட எல்லா அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன் சென்னையில் கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம் கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம் சிவகங்கை பகுதியில் கீழடி அருங்காட்சியகம் சேலத்தில் டைடல் பார்க்கும் ஜவுளி பூங்காவும் திருச்சியில் விளையாட்டு அரங்கம் தஞ்சை வேலூர் சேலம் தூத்துக்குடியில் மினி டைட்டல் பார்க்குகள் திருநெல்வேலியில் பொருணை அருங்காட்சியகம் தூத்துக்குடியில பன்னாட்டு அரகலன் பூங்கா இந்த வரிசையில கோவைக்கு செம்மொழி பூங்கா இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு வரோம் பேரறிஞர் அண்ணா வழியில முத்தமிழர் கலைஞர் வழியில முதலமைச்சர் பொறுப்பை எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கிறதையே குறிக்கோளாக கொண்டு நான் உழைத்து கொண்டு வருகிறேன் மக்களுடன் முதல்வர் போன்ற திட்டங்கள் மூலமா அரசுக்கும் மக்களுக்குமான நெருக்கம் அதிகமாகுது அரசு வேறு மக்கள் வேறல்ல என்பதை உணர்த்தும் திட்டம் தான் இது இது போன்ற திட்டங்கள் மூலமா மக்களும் மாநிலமும் சேர்ந்து வளரும் தமிழ்நாட்டை இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக மட்டும் இல்லை உலகமே வியந்து பார்க்கிற மாநிலமாக உருவாக்குகிற இலக்கை எனக்கு நானே உருவாக்கி கொண்டு உழைத்து வருகிறேன் இந்த காட்சியை நாம் விரைவில் காண்போம் என்பது உறுதி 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 என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்